அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் நடப்பு நிகழ்வுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தற்பொழுது மார்ச் மாதத்தினுடைய நிகழ்வுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கடந்த காணொலியில் பகுதி ஒன்று ஒன்றிலிருந்து ஐந்து வரை பார்த்துருந்தோம். இன்றைய காணொலியில் ஆறிலிருந்து காணலாம். தமிழக அரசு அறிவித்த திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறதா என்பதை அறிய நீங்கள் நலமா அப்படிங்கிற திட்டம் வந்து ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முதல்வர் வந்து தொடங்கி வச்சிருக்கிறாங்க. கள ஆய்வில் முதல்வர் திட்டம் தொடங்கப்பட்டது ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம் வந்து இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். மக்களவைத் தேர்தல், இந்தியாவின் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் நடைபெற உள்ளது. சுதந்திர இந்தியாவின் முதல் மக்களவைத் தேர்தல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று டு ஐம்பத்தி ரெண்டில் நானூற்றி எண்பத்தி ஒன்பது தொகுதிகளில் நடந்துச்சு. சமீபத்தில் சி விஜில் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆப்பு வந்து தேர்தல் ஆணையம் தொடங்கி வச்சுருந்தாங்க. எதுக்கு அப்படின்னா வாக்களிப்பதற்காக பணம் வழங்குவதை தடுக்கிறதுக்காக புகார் அளிக்க இந்த செயலியை தேர்தல் ஆணையம் ஆரம்பிச்சிருந்தாங்க. தொலைத்தொடர்பு சேவைகளை தவறாக பயன்படுத்துவதை தடுக்கும் சாக்ஷு புதிய வசதி சஞ்சார் சாதி இணையதளத்தில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்தியாவின் நிறுவப்பட உள்ள மூணு செமி கண்டக்டர் ஆலையில் குஜராத்தில் இரண்டு ஆலைகளும் அஸ்ஸாமில் ஒரு ஆலையும் அமைக்க மத்திய அரசு ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. குஜராத்தின் தோலோராவில் அமைக்க அமைக்க டாடா நிறுவனத்துடன் இணைந்து தைவானின் பவர்சிப் நிறுவனம் தொண்ணூற்றி ஓராயிரம் கோடியில் முதலீடு செஞ்சிருக்கிறாங்க. குஜராத்தின் சனாந்த் பகுதியில் அமைக்க சிஜி பவர் மற்றும் ரெனிசஸ் நிறுவனத்துடன் இணைந்து தாய்லாந்தின் ஸ்டார்ஸ் நிறுவனம் ஏழாயிரத்தி அறநூறு கோடியில் முதலீடு செஞ்சிருக்கிறாங்க. அஸ்ஸாமின் ஜகீரோட்டில் அமைக்க டாடா நிறுவனம் இருபத்தி ஏழாயிரம் கோடியில் முதலீடு பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே அமெரிக்காவின் மைக்ரான் நிறுவனம் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பது கோடியில் குஜராத்தில் அமைக்கப்பட்ட ஆலைக்கு பணி நடைபெற்று வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தோனேசியாவின் முதல் இந்து பல்கலைக்கழகமான பாலி தீவில் ஜகஸ்தி பகஸ் ஸ்டேட் இந்து யூனிவர்சிட்டி உருவாக்கப்பட்டுள்ளது. உலக பணக்காரர்கள் பட்டியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இது வெளியிட்டது வந்து ப்ளூம்பெர்க் நிறுவனம். அதன்படி முதலிடத்தில் இருக்கிறவர் யாருன்னா அப்படின்னா ஜெஃப் பெசோஸ் அப்படிங்கிறவர். இவர் வந்து ரெண்டாயிரம் பில்லியன் அமெரிக்க டாலர் சொத்து மதிப்பு உடையவர். இவர் வந்து அமேசான் நிறுவனத்தினுடைய சிஇஓவாக இவர் தான் இருக்காங்க. இரண்டாம் இடத்துல எலன் மாஸ்க் இருக்காங்க. நூற்றி தொண்ணூற்றி எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர் சொத்து மதிப்பு உடையவர். டெஸ்லா நிறுவனத்தின் சிஇஓவாக எலன் மாஸ்க் இருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் பதினொன்றாவது இடத்துல இருக்கக்கூடியது இந்தியாவை சேர்ந்த முகேஷ் அம்பானி. நூற்றி பதினைந்து பில்லியன் அமெரிக்க டாலருக்கு சொந்தக்காரர். இவர் வந்து ரிலையன்ஸ் குழுமத்தின் தலைவர். ஆசியா மற்றும் இந்திய அளவில் வந்து இவர் தான் முதலிடம். உலக அளவில் பதினோராம் இடம், ஆசிய இந்திய அளவில் முதலிடம். பன்னிரெண்டாவது இடத்துல வந்து கௌதம் அதானி இருக்காங்க. நூற்றி நாலு பில்லியன் அமெரிக்க டாலருடன். இவர் வந்து ஆசிய இந்திய அளவில் வந்து இவர் வந்து இரண்டாம் இடத்துல வருவார். நூ நூற்றி நாலு பில்லியன் அப்படிங்கும்போது ஆசிய இந்திய அளவில் முதலிடம்னு இருக்குது. இல்லை, இவர் முதலிடம் வந்து இவர் தான் முகேஷ் அம்பானி, இரண்டாம் இடம் கௌதம் அதானி. பிரான்ஸ் அரசியல் அமைப்பில் கருக்கலைப்பு செய்ய சட்ட உரிமையை வழங்கியுள்ளது. கருக்கலைப்புக்கு அரசமைப்பு சட்டத்தின் கீழ் பாதுகாப்பு அளிக்கப்படும் என அந்த நாட்டு அதிபர் இமானுவேல் உறுதியளித்துள்ளார். அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக சீனா வந்து இராணுவத்துக்கு வந்து நிதி ஒதுக்குகிறது. அந்த பட்டியலில் சீனா தான் ரெண்டாம் இடத்துல இருக்குது. முதல் இடத்துல முதல் இடத்துல அமெரிக்கா, இரண்டாம் இடத்துல சீனா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒலிம்பிக் போட்டி வந்து பிரான்சின் பாரிஸில் பாரிஸ் நகரில் நடைபெற உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் நடைபெற இருக்குது. இதே வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து ஜப்பானின் டோக்கியோ நகரில் நடந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அடுத்ததாக மார்ச் ஏழு கவிஞர் அப்துல் ரகுமான் நினைவாக சிறந்த கவிஞர்களுக்கு கவிக்கோ அறக்கட்டளை மற்றும் தமிழ் இயக்கம் சார்பில் கவிஞர் நெல்லை ஜெயந்தாவுக்கு கவிக்கோ விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு வழங்கியிருக்காங்க. இந்தியாவின் முதல் முறையாக ஹைதராபாத் விமான நிலையத்தில் சிவில் விமான போக்குவரத்து ஆராய்ச்சி அமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. கெயில் நிறுவனம் சார்பில் இந்தியாவின் மிகச்சிறிய திரவ இயற்கை எரிவாயு நிறுவனம் மத்திய பிரதேசத்தின் விஜய்பூர் நகரில் துவங்கப்பட்டுள்ளது. விளைபொருள்களை அடகு வைத்து விவசாயிகள் கடன் பெற ஈசான் உபஜ் நிதி இணையதளம் உருவாக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் ஏழு சதவீதம் வட்டி விகிதத்தில் விவசாயிகளால் எளிதில் கடன் பெறலாம். மேற்கு வங்கத்தின் கல்கத்தா மற்றும் ஹவுரா நகருக்கு இடையே ஹூக்ளி நீருக்கடியில் மெட்ரோ சேவை தொடங்கியிருக்காங்க. இந்த சேவை வந்து ஹூக்ளி ஆற்றின் இடையே ஐநூற்றி இருபது மீட்டர் தொலைவில் முப்பத்தி இரண்டு மீட்டர் ஆழத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. டாக்டர் கணேஷ் பரையா என்பவர் தனது டாக்டர் படிப்பை முடித்த உலகின் மிகச்சிறிய மருத்துவராக உருவெடுத்துள்ளார். இவர் வந்து மூன்று அடி உயரம் கொண்டவர். மிகச்சிறிய அப்படிங்கிறதுங்க வந்து வயசை குறிக்கிறது இல்லை, அவருடைய உயரத்தின் அடிப்படையில் மிகச்சிறியவர் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இந்தியாவின் முதல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆசிரியை ஐரிஸ் என்ற பெயரில் கேரளாவில் நியமனம் பண்ணியிருக்காங்க. இந்திய வீரர் அஸ்வினும் இங்கிலாந்து வீரர் ஜானி பேர்ஸ்டோவும் தங்களது நூறாவது போட்டியில், அதாவது ஒரே போட்டி, அந்த ஒரு போட்டியில் இவங்க ரெண்டு பேரும் தன்னுடைய நூறாவது போட்டியில் விளையாடுறாங்க. அப்போது நூறாவது நூ அஸ்வின் வந்து நூறாவது போட்டி எந்த அணியுடன் விளையாடுறாரு அப்படின்னா இங்கிலாந்து அணியுடன் விளையாடுகிறார். நூறாவது டெஸ்ட் கிரிக்கெட் விளையாடும் பதினான்காவது இந்திய வீரர் யாருன்னா அஸ்வின் அவங்க தான். நூறாவது டெஸ்ட் கிரிக்கெட் விளையாடும் பதினேழாவது இங்கிலாந்து வீரர் தான் ஜானி பேர்ஸ்டோ அப்படிங்கிறவங்க. மகளிர் பிரீமியர் லீக் போட்டியில் தென்னாப்பிரிக்க வேகப்பந்து வீச்சாளரான ஷிப்னிம் இஸ்மாயில் நூற்றி முப்பத்தி ரெண்டு புள்ளி ஒரு கிலோமீட்டர் வேகத்தில் பந்து வீசி சாதனை. மார்ச் எட்டு சர்வதேச மகளிர் தினமாக கடைபிடிக்கிறோம். ஔவையார் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஔவையார் விருது வந்து பாஸ்டினா சூசைராஜ் என் எனப்படும் பாமாவுக்கு இந்த வருஷம் அறிவிச்சிருக்கிறாங்க. தலித் மக்களின் குரலாக ஒலித்து சமூக தொண்டாற்றி வருபவர் தான் இந்த பாமா. மனுஷி, வன்மம், கொண்டாட்டம், கருக்கு முதலிய நூல்களை வந்து இவங்க எழுதியிருக்காங்க. செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்கம் மூலம் தமிழ் தமிழ் அறிஞர்களுக்கு விருது வழங்கப்பட்டுள்ளது. தேவநேய பாவாணர் விருது வந்து ப அருளி அப்படிங்கிறவங்களுக்கு, வீரமாமுனிவர் விருது வந்து முனைவர் சச்சிதானந்துக்கு, நற்றமிழ் பாவலர் விருது வந்து அரிமா பாமகன் அவங்களுக்கு, அடுத்ததாக கௌதமன் நீல்ராசு இவங்களுக்கு வந்து நற்றமிழ் பாவலர் விருது வழங்கியிருக்காங்க. சென்னையில் பாதுகாப்பான இடங்களை பெண்கள் அறிய சென்னை மாநகராட்சியுடன் my safety பின் செயலி வந்து செயலி ஏற்படுத்த ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இந்த my safety பின் செயலி வந்து எப்போ ஆரம்பித்தாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில். தமிழ்நாட்டின் முதல் மிக உய மின் நிலையம் திருவள்ளூரின் அத்திப்பட்டுவில் உள்ள வட சென்னை அனல் மின் நிலையத்தில் மூன்றாவது அலகில் துவங்கப்பட்டுள்ளது. மிக உய் மின் நிலையம் அப்படிங்கிறது ஏன் சொல்கிறோம் அப்படின்னா நாலாயிரத்தி ச நானூற்றி ஐம்பது கிலோ நிலக்கரி கொண்டு ஒரு யூனிட் மின்சாரம் உற்பத்தி செய்கிறதுக்காக தான் இதை மிக உய மின் நிலையம் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்தியாவில் பதினைந்து வயது அல்லது அதற்கும் மேற்பட்டவர்களுக்கான வேலையின்மை மூணு புள்ளி ஒரு சதவீதமாக குறைந்துள்ளதாக தேசிய மாதிரி கணக்கெடுப்பு அமைப்பு தெரிவிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வேலையின்மை விகிதம் வந்து மூணு புள்ளி ஆறு சதவீதம் இருந்துச்சு. இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வேலையின்மை விகிதம் வந்து நாலு புள்ளி இரண்டு சதவீதமாக இருந்துச்சு.
ஆசியாவின் மிகப்பெரிய நிலக்கரி சுரங்கமாக கெவ்ரா நிலக்கரி சுரங்கம் மாற உள்ளது. சத்தீஸ்கரில் உள்ள இச்சுரங்கத்தினை South Eastern Coalfields Limited வந்து இயக்குகிறது. கெவ்ரா நிலக்கரி சுரங்கத்தின் தற்போது உற்பத்தி திறன் ஐம்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து மில்லியன் டன்னாக இருந்து எழுபது மில்லியன் டன்னாக உயர்ந்துள்ளது. பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் சர்தார் ரமேஷ் சிங் அரோரா எனும் சீக்கியர் சிறுபான்மையினர் அமைச்சராக பதவியேற்பு செய்துள்ளார். இவர் பஞ்சாப் மாகாணத்தின் முதல் சீக்கிய அமைச்சராவார். ஸ்வீடன் நேட்டோ அமைப்பில் முப்பத்தி இரண்டாவது உறுப்பு நாடாக இணைந்துள்ளது. இந்திய கிரிக்கெட் வீரர் யஷ்வி ஜெய்ஸ்வால் டெஸ்ட் கிரிக்கெட்டில் பதினாறு இன்னிங்ஸில் ஆறு ஆயிரம் ரன்களை கடந்து சாதனை படைத்துள்ளார். இதுக்கு முன்னாடி ரோஹித் சர்மா தான் பதினேழு இன்னிங்ஸில் ஆயிரம் ரன் அடிச்சிருப்பார். இவர் வந்து பதினாறு, ஜெய்ஸ்வால் வந்து பதினாறு இன்னிங்ஸ்லேயே ஆயிரம் ரன்னை தொட்டிருக்காரு. அடுத்ததாக மார்ச் ஒன்பது மற்றும் பத்து சர்வதேச பெண் நீதிபதிகள் தினமாக மார்ச் பத்து கடைபிடிக்கிறாங்க. சர்வதேச செயற்கை முடி தினம், அது விக்கு சொல்கிறோம்ல, அது அந்த தினமாகவும் மார்ச் டென்னை கடைபிடிக்கிறோம். தமிழக அரசு சார்பில் ராமநாதபுரத்தில் இந்தியாவின் முதல் முறையாக கடல்சார் உயர் இலக்கு படை உருவாக்கப்பட்டுள்ளது. மன்னார் வளைகுடா மற்றும் பாக் சலசந்தியில் உள்ள கடல் வளங்கள் மற்றும் கடல் பல்லுயிரிகளை பாதுகாக்க இப்படை உருவாக்கப்பட்டது. எழுத்தாளர்களுக்கான கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் மா ராஜேந்திரன், இந்திரா பார்த்தசாரதி ஆகியோருக்கு வீடுகள் வழங்கப்பட்டுள்ளது. இந்த கனவு இல்லம் திட்டம் வந்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆரம்பித்தாங்க. இன்ஃபோசிஸ் நிறுவனர் நாராயணமூர்த்தியின் மனைவி சுதாமூர்த்தி மாநிலங்களவை நியமன உறுப்பினராக குடியரசுத் தலைவர் நியமனம். இவர் அரசியலமைப்பு விதி எண்பதின் உட்பிரிவு மூணின் படி நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் பத்ம ஸ்ரீ விருதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பத்ம பூஷன் விருதும் வாங்கியிருக்காங்க. கலை, இலக்கியம், அறிவியல், சமூக சேவையில் சிறந்து விளங்கியதற்காக மாநிலங்களவையில் பனிரெண்டு பேரை உறுப்பினராக நியமிக்கிறார் நம்முடைய குடியரசுத் தலைவர். அதன் அடிப்படையில் தான் இவரை நியமனம் பண்ணியிருக்காங்க. மாநிலங்களவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் வந்து ஆறு ஆண்டுகள். முதலாவது தேசிய படைப்பாளிகள் விருது வந்து ஜென் லீ அப்படிங்கிறவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. தற்போதைய தேர்தல் ஆணையராக இருந்த அருண் கோயல் வந்து ராஜினாமா செஞ்சுருக்காங்க. இந்தியாவின் முதல் முறையாக கேரள மாநிலம் தனக்கான ஓடிடி தளத்தினை தொடங்கியுள்ளது. இதற்கு சி ஸ்பேஸ் ஓடிடி தளம் பெயரிடு அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. உஜ்வாலா திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் சமையல் எரிவாயு இணைப்பு திட்டம் மானியம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டு வரை நீட்டிக்கப்பட்டிருக்கு.
இந்த உஜ்வாலா திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. பாகிஸ்தானின் பதினான்காவது அதிபராக ஆசிஃப் அலி ஜர்தாரி பதவியேற்பு. எழுபத்தி ஒன்றாவது உலக அழகி கிறிஸ்டினோ பிஸ்கோவா தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. இந்த போட்டி நடந்தது வந்து மும்பையில் நடந்துச்சு. இருபத்தி எட்டு வருஷத்துக்கு பிறகு இந்தியாவில் நடந்திருக்கு. அப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா இருபத்தி ஏழு வருஷமாக இந்தியாவில் நடக்கலை. இந்த ஆண்டு நடந்த இந்த போட்டியில் முதலிடம் பெற்றது யார் அப்படின்னா கிறிஸ்டினா பிஸ்கோவா அப்படிங்கிற இருபத்தி நான்கு வயதுடைய செக் குடியரசு பெண்மணி தான் இந்த எழுபத்தி ஒன்றாவது உலக அழகி பட்டம் வாங்கியிருக்காங்க. இரண்டாம் இடத்துல யார் அப்படின்னா லெபனான் அப்படிங்கிற நாட்டினுடைய யாஸ்மினா ஜெய்டா ஜெய்டவுன் யாஸ்மினா ஜெய்டவுன் அப்படிங்கிறவங்க இரண்டாம் இடம். இதில் இறுதிப் போட்டியில் வந்து இந்தியாவின் சினி ஷெட்டி வந்து பங்கேற்றாங்க. இறுதிச் சுற்று வரைக்கும் அவங்க முன்னேறி இருப்பாங்க. அதில் முதலிடம் பிடிச்சது வந்து கிறிஸ்டினா பிஸ்கோவா எனும் செக் குடியரசு பெண்மணி. பிராக் மாஸ்டர்ஸ் செஸ் போட்டி உஸ்பெகிஸ்தானின் நோடின்பெக் அப்துசரோ அப்படிங்கிற இடத்துல இல்லை, இதாவது உஸ்பெஸ் உஸ்பெகிஸ்தானில் வந்து நடந்திருக்கும். அதில் சாம்பியன் வாங்கினது யார் அப்படின்னா உஸ்பெகிஸ்தானின் நோடின்பெக் அப்துல் சதோரவ் அப்படிங்கிறவர் தான் முதலிடம். இரண்டாம் இடம் வந்து இந்தியாவின் ஆர் பிரக்ஞானந்தா. மூன்றாம் இடம் வந்து இந்தியாவினுடைய டி குகேஷ் அப்படிங்கிறவர் மூன்றாம் இடம் பிடிச்சிருக்காங்க. அடுத்ததாக மார்ச் பதினொன்று இளைஞர்களுக்கான தொழில் முனைவோர் திட்டமான எம்ஒய்யூவிஏ திட்டம் ஊபியில் தொடங்கப்பட்டுள்ளது. மிசோராமில் புகழ்பெற்ற திருவிழாவான சப்சார்குட் கொண்டாடப்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் மார்ச் மாதத்தின் முதல் வாரத்தில் இந்த விழா கொண்டாடப்படும். கிராமங்களில் மருத்துவ சேவை கிடைக்க மத்திய அரசு வந்து இ ஸ்மார்ட் கிளினிக் திட்டத்தை தொடங்கியுள்ளது. இந்த திட்டமானது உன்னத பாரத் அபியான் திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்டுள்ளது. இதற்காக மத்திய அரசு வந்து லார்ட்ஸ் மார்க் இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்துடன் ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. சிக்கிமின் முதல் ரயில் நிலையம் வந்து ரங்கோ என்னுமிடத்தில் தொடங்கப்பட்டிருக்கு. அருணாச்சல பிரதேசத்தில் பதிமூணாயிரம் அடி உயரத்தில் உலகின் மிக நீளமான இருவழி சுரங்கப்பாதை வந்து திறந்து வச்சிருக்கிறாங்க. இச்சுரங்கப்பாதையானது அசாமின் தேஜ்பூர் முதல் அருணாச்சல பிரதேசத்தின் நவாங் பகுதிகள் இடையிலான சேலாபாஸ் பகுதியில் அமைந்துள்ளது. இப்பாதையானது எல்லைகள் சாலைகள் அமைப்பு சார்பில் துவங்கப்பட்டுள்ளது. இந்த எல்லைகள் சாலைகள் அமைப்பு வந்து ஏழு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் உருவாக்கப்பட்டது. ரஷ்யா வந்து யார்ஸ் அப்படிங்கிற ஏவுகணையை வந்து சமீபத்தில் உருவாக்கியிருக்கிறாங்க.
அஸ்வின் வந்து டெஸ்ட் கிரிக்கெட்டில் அதிக முறை ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தி வீரர் அப்படிங்கிற சாதனையை படைத்துள்ளார். எத்தனை முறைனா இது வரைக்கும் முப்பத்தி ஆறு முறை வந்து ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து இங்கிலாந்து கிரிக்கெட் வீரரான ஜேம்ஸ் ஆண்டர்சன் வந்து டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஏழாயிரம் விக்கெட்டுகள் வீழ்த்திய மூன்றாவது வீரர் அப்படிங்கிற சாதனையும் இப்போ படிச்சிருக்காரு. பாரிஸில் நடந்த பிரெஞ்சு ஓப்பன் பேட்மிண்டன் போட்டியில் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ் மற்றும் சிராக் ஷெட்டி இணை வந்து இரண்டாவது முறையாக சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்காங்க. அடுத்ததாக மார்ச் பன்னிரெண்டு சாகித்ய அகாதமி மொழிபெயர்ப்பு விருது யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா எழுத்தாளர் கண்ணையன் தட்சிணாமூர்த்தி மொழிபெயர்ப்பு செஞ்ச கருங்குன்றம் என்ற நூலுக்கு வந்து தமிழ் மொழிபெயர்ப்புக்கான விருது சாகித்ய அகாதமி விருது வழங்கியிருக்கிறாங்க. இது எதிலிருந்து மொழிபெயர்ச்சிருப்பாருன்னா மமாங் தாய் அவங்க எழுதின the black hill அப்படிங்கிற நூலிலிருந்து இவர் மொழிபெயர்ப்பு செஞ்சுருக்காரு. மொத்தமாக இருபத்தி நான்கு மொழிகளில் சாகித்ய அகாதமி வந்து விருது கொடுக்குறாங்க. தமிழக தேர்தல் ஆணையராக ப ஜோதி நிர்மலாசாமி நியமனம். மாநில தேர்தல் ஆணையம் எப்போ உருவாச்சு, எந்த விதியின்படி உருவாச்சு அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தி மூணு கே மற்றும் இரநூத்தி நாற்பத்தி மூணு இசட் ஏ பிரிவின் கீழ் தான் உருவாச்சு. தேர்தல் ஆணையரின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள் அல்லது அறுபத்தி ஐந்து வயது வரை. தேர்தல் ஆணையத்தின் விதி வந்து முந்நூற்றி இருபத்தி நாலு டு முந்நூற்றி இருபத்தி ஒன்பது. தேர்தல் ஆணையம் வந்து இருபத்தி நாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் உருவாச்சு. தேசிய வாக்காளர் தினமாக ஜனவரி இருபத்தி ஐந்தை நம்ம கடைபிடிக்கிறோம். அடுத்தது குடியுரிமை திருத்த சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒப்புதல் பெறப்பட்ட குடியுரிமை திருத்த சட்டம் வந்து நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு குடியுரிமை திருத்த விதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ற பெயரில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்கு முன்னர் வங்கதேசம், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் ஆகிய நாடுகளிலிருந்து இந்தியாவிற்குள் புலம்பெயர்ந்த முஸ்லிம் அல்லாத சிறுபான்மையினருக்கு குடியுரிமை வழங்கப்பட்டுள்ளது. கைபேசி உற்பத்தியில் சீனா முதலிடம், இந்தியா இரண்டாம் இடம். ஒரே நேரத்தில் பல இலக்குகளை தனித்தனியாக தாக்கும் திறனுடைய அக்னி ஃபைவ் ஏவுகணை சோதனை வெற்றி. திவ்யாஸ்திரா என்ற திட்டத்தின் எம்ஐஆர்வி தொழில்நுட்பத்தின் கீழ் அக்னி ஃபைவ் ஏவுகணை உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த எம்ஐஆர்வி அப்படின்னா multi multiple in independently targetable reentry vehicle அப்படிங்கிறது தான் எம்ஐஆர்வி அப்படிங்கிறது. இந்தியாவின் பாரா ஒலிம்பிக் குழுவின் தலைவராக தேவேன் தேவேந்திர ஜஜாரியா நியமனம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுக்கான நெதர்லாந்தின் ஈராஸ்மஸ் பரிசினை இந்தியாவின் அமித் கோஷவ் வென்றுள்ளார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆஸ்கார் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விருது வழங்கும் விழா வந்து லாஸ் ஏஞ்சல்ஸில் நடந்துச்சு. அதன்படி சிறந்த திரைப்படமாக ஓப்பன் ஹைமர் அப்படிங்கிற திரைப்படமும், சிறந்த சர்வதேச திரைப்படமாக த சோன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற இங்கிலாந்தினுடைய படமும், சிறந்த ஆவண திரைப்படமாக டுவெண்ட்டி டேஸ் இன் மரியூபோல் அப்படிங்கிற இதுக்கு கொடுத்துருக்குறாங்க. சிறந்த இயக்குனர் கிறிஸ்டோபர் நோலன் ஓப்பன் ஹைமர் அப்படிங்கிற படத்துக்காக. சிறந்த நடிகை எம்மா ஸ்டோன் புவர் திங்ஸ் அப்படிங்கிற படத்துக்காக. சிறந்த நடிகர் வந்து கீலியன் மர்ஃபி ஓப்பன் ஹைமர் அப்படிங்கிற படத்துக்காக. இவ்விழாவில் ஏழு விருதுகளை வந்து ஓப்பன் ஹைமர் அப்படிங்கிற திரைப்படமும், நான்கு விருதுகளை வந்து புவர் திங்ஸ் திரைப்படமும் வாங்கியிருக்கு. தில்லி இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனத்தில் விவசாய பணிகளில் ஈடுபட்ட ஆயிரம் பெண்களுக்கு ட்ரோன்கள் வழங்கப்பட்டுள்ளது. நமோ ட்ரேனா சகோதரிகள் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்போது விவசாய பணிகளில் ஈடுபடும் பெண்களுக்கு இந்த ட்ரோன்கள் வழங்கப்பட்டது. இந்தியாவின் முதல் உயர்நிலை எட்டு வழிச்சாலையின் துவாராகா விரைவு சாலையின் ஹரியானா பிரிவு வந்து திறக்கப்பட்டுள்ளது. ஏன்னா அவங்க வேலையை முடிச்சிட்டாங்க, அதனால் திறந்திருக்காங்க. ஆயுத இறக்குமதி பட்டியலில் இந்தியா முதலிடம், சவுதி இரண்டாம் இடம், கத்தார் மூன்றாம் இடம். பெண்கள் வணிகம் மற்றும் சட்டக்குறியீட்டில் இந்தியா வந்து நூற்றி பதிமூன்றாவது இடத்தில் உள்ளது. அப்போ இது வரைக்கும் மார்ச் பன்னிரெண்டு வரைக்கும் பார்த்துருந்தோம். அடுத்த காணொலியில் மார்ச் பதிமூணிலிருந்து காணலாம். நன்றி, வணக்கம்.